இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் தலைமை நீதிபதியாக இருந்த நேரத்தில் சந்தையால் போய் கொண்டிருக்கிறாரு. அப்போது வந்து எண்ணெய் வியாபாரியான ஒரு யூதர் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானியுடைய அந்த அவர் போகிற வாகனத்தை பிடிச்சி அவரை பார்க்குறாரு. அவர் மிச்சம் அழகான தோற்றத்தோடு இப்னு ஹஜர் அஸ்கலானி நல்ல கம்பீரமான ஒரு நிலையோடு அப்படி பயணிச்சுட்டு இருக்கிறார். பிடிச்சி கேட்குறாரு யஹூதி, நீங்கள் சொல்கிறீங்க தானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர், உலகம் வந்து முஃமினுடைய சிறை, காஃபிருடைய சொர்க்கம் உண்டு. நீங்கள் எந்த சிறையில் இருக்கிறீங்க, நான் எந்த சொர்க்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறார். ஏன்னா அவர் என்ன தோய்ந்த நிலையோட எண்ணெயெல்லாம் பட்டு உடலெல்லாம் ஒரு அலங்கோலமான நிலையில இருக்கிறார். இப்னு ஹஜர் அஸ்கலானி ஒரு சும்மா கண்ணியமாக கம்பீரமாக இருக்கிறார். அதுக்கு இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி பதில் சொன்னாராம், அல்லாஹு தாலா மோமின்களுக்கு சொர்க்கத்தில் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இன்பங்களோடு ஒப்பிட்டால் நாம் இந்த உலகத்தில் சிறையில் இருக்கிறோம். உங்களுக்கு அல்லாஹு தாலா காஃபிர்களுக்கு அல்லாஹு தாலா தயாரித்து வைத்திருக்கக்கூடிய நரகத்தோடு ஒப்பிட்டால் நீங்கள் இங்கே சொர்க்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு பதில் சொன்னாராம். அடுத்த கணமே அதை புரிந்த அந்த யூதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்ற ஒரு தகவல் வரலாற்றில் என்ன செய்து பதியப்பட்டிருக்கிறது.